மகளிர் தின விழா என்பது மகளிரை கொண்டாடக்கூடிய, மகளிரை போற்றக்கூடிய, மகளிரை பெண்களை தாயாக, சகோதரியாக, மகளாக பார்த்து பாராட்டக்கூடிய, அவர்களுடைய தியாகங்களை எல்லாம் பட்டியலிடக்கூடிய நாள் இல்லை. மகளிர் தினம் என்பது பெண்கள் தங்களுடைய உரிமைகளுக்காக போராடி பெற்ற அந்த தினத்தை மனதிலே வைத்து மறுபடியும் நம்முடைய உரிமைகளுக்கான பயணத்தை தொடரக்கூடிய நாள் என்பதை நீங்கள் மனதிலே உறுதியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும். நம்ம எல்லாம் தியாகச் செம்மல்களாக, ஒரு பெண் என்றால் எதையுமே எதிர்பார்க்க மாட்டாள், காலம் முழுவதும் உழைப்பாள். ஒரு பெண் என்பவள் தியாகத்தின் மறு உருவம். ஒரு பெண் என்பவள் தன்னுடைய உரிமைகளை எதையுமே பற்றி கவலைப்பட மாட்டாள், அக்கறைப்பட மாட்டாள். தன்னுடைய உடல் நலத்தை பற்றி அக்கறை கிடையாது. தன்னுடைய கிடைக்க வேண்டிய நியாயமான எந்த அங்கீகாரத்தை பற்றியும் அக்கறைப்படாதவள். ஒரு தாயை போல வாழ்க்கை முழுவதுமே மற்றவர்களுக்காக உழைத்து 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 ஓடாய் போவதற்காகவே பிறந்தவள் என்ற அந்த பாராட்டு பத்திரங்கள் எல்லாம் போதும் என்று சொல்ல வேண்டிய நாள் இந்த மகளிர் தினம். இனிமேல் நான் எனக்காக குரல் கொடுப்பேன், நான் என்னை பற்றி கவலைப்படுவேன், எனக்காக வாதாடுவேன், எனக்காக போராடுவேன், எனக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் என்பது வழங்கப்பட வேண்டும் என்பதை ஒவ்வொரு சகோதரியும், இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதரியும் மனதிலே நிறுத்தி கொள்ள வேண்டிய நாள்தான் மகளிர் தினம். அந்த தினத்தைத்தான் நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அந்த தினம்தான் மகளிர் தினம். அதனால் இங்கே பேசிய அஜிதா அவர்களும் நம்முடைய கனிமொழி சோமு அவர்களும் உங்களுடைய உடல் நலத்தை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். யாராவது வந்து உங்களை மருத்துவர்கிட்ட கூட்டு போவாங்க, எப்படி இருக்கீங்கன்னு வந்து கேட்பாங்க, சாப்பிட்டியான்னு வந்து பார்ப்பாங்க. நிறைய பெண்களுக்கு அந்த பழக்கம் இருக்கு, சாப்பிடாம காத்திருப்பாங்க. யாராவது வந்து சாப்பிட்டியான்னு கேட்டாதான் சாப்பிடுவாங்க. ஏனென்றால் நமக்கு அந்த அங்கீகாரம் தேவையாக இருக்கிறது. ஆனால் ஒன்றை நாம் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும், பிறந்ததுலேருந்து கடைசி வரைக்கும் உங்களோடு இருக்க போவது நீங்கள் மட்டும்தான். அதனால நீங்க தான் உங்க உடம்ப பார்த்துக்கணும் இல்லையா?
யாரும் வந்து நம்மளை எதுவும் கேட்க வேணாம். சாப்பிட்டியா, உடம்பு செக்கப்புக்கு போனியா, உடம்பை பார்த்துக்கிட்டியா, தேவையில்லை. நீங்க உங்களை பார்த்துக்கோங்க. உங்களை பார்த்து தான் உங்களுடைய மக கற்றுக்கும். உங்களுடைய பேத்தி பாட்டியே உடம்பை பார்த்துக்கிட்டாங்க, நானும் பார்த்து கொள்ள வேண்டும் என்பதை புரிந்து கொள்வது அங்கிருந்து தான். அதே போல பல பெண்கள் இருக்காங்க. யாராவது நீ பெண், அதனால் நீ படிக்கக்கூடாது, உன்னால் படிக்க முடியாதுன்னு நம்புவாங்க. நீ இந்த உலகத்திலே நீ போட்டி போட முடியாது, ஏனென்றால் நீ ஒரு பெண், ஒரு பெண்ணால் இவ்வளவுதான் சாதிக்க முடியும், அதை தாண்டி செல்ல முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க, நம்புவாங்க. நம்பிட்டு என்னால் இப்படிதான் இருக்க முடியும், இந்த உயரத்தை தான் என்னால் தொட முடியும், நான் வெளியில போயிட்டு வருவது என்றால் எனக்கு மட்டும்தான் ஆபத்து, ஆண்களுக்கு எந்த விதமான ஆபத்தும் கிடையாது. பெண் எந்த தடைகளையும் கடக்கக்கூடாது. யாராவது வந்து உங்ககிட்ட தப்பா நடந்துக்கிட்டாங்கன்னா, தவறாக பார்த்தார்கள் என்றால் உடனே இந்த சமூகம் நம்மை பார்த்து கேட்கக்கூடிய முதல் கேள்வி, நீ என்ன ட்ரெஸ் போட்டிருந்த, என்ன உடுத்திக்கிட்டு இருந்த? நிறைய கல்லூரிகளில் சொல்லுவாங்க, ஆண்களுக்கு அங்கே எந்த கட்டுப்பாடுகளும் கிடையாது, ஆனால் பெண்கள் இந்த தான் உடுத்திக்கிட்டு வரணும்னுவாங்க இல்லையா? என்ன அந்த பெண் அங்கே என்ன உடுத்தி கொண்டிருந்தாள், அந்த நேரத்தில் அந்த பெண் என்ன செஞ்சிட்டு இருந்தாங்க? இன்னும் சில பேர் இருக்காங்க. ஒரு காலகட்டத்தில் பிஜேபியில் இருக்கக்கூடிய சில தலைவர்கள் எல்லாம் கேட்டாங்க, செல்போன் வைக்கக்கூடாது பெண்கள், கையில் செல்போன் இருப்பதனால்தான் இந்த காலத்தில் பெண்கள் கெட்டு போகிறார்கள், தேவையில்லாம வெளியில போகக்கூடாது பெண்கள். இதையெல்லாம் இந்த சமூகம் நம்மை பார்த்து கேட்கும். இது வழி வழியாக நமக்கு சொல்லித்தரப்பட்ட விஷயங்கள். நாம நம்மக்கிட்ட சொல்லப்படக்கூடிய எல்லா விஷயங்களையும் ஏத்துக்கிறது இல்லை. அதே போல இதையும் எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. அந்த கடமை நமக்கு இருப்பதால் தான் இன்னைக்கு இத்தனை பெண்கள் இங்கே படித்தவர்களாக, பட்டம் பெற்றவர்களாக, வேலைக்கு போகக்கூடியவர்களாக, நாம் படித்து பட்டம் பெறவில்லை என்றால் கூட நம்முடைய வீட்டிலே இருக்கக்கூடிய நம்முடைய பெண்களை கல்லூரிக்கு அனுப்பக்கூடியவர்களாக இன்று உருவாகி இருக்கிறோம் என்றால் நமக்கு திராவிட இயக்கம் தந்தை பெரியாரில் தொடங்கி பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர், இன்று நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி வரை பெண்கள் முன்னேற வேண்டும் என்று வகுத்து தந்து கொண்டிருக்கக்கூடிய திட்டங்களின் வழியாக என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
புதுமை பெண் என்ற திட்டத்தின் வழியாக மாதம் 1000 ரூபாய் கல்லூரிக்கு போகக்கூடிய பெண்களுக்கு தரப்படுகிறது. ஒரு அரசாங்கம் ஏன் பெண்களை கல்லூரிக்கு அனுப்ப வேண்டும்? இன்னைக்கு முதல்ல அரசு கல்லூரி பள்ளிகளில் படிச்சுட்டு இருந்த பெண்களுக்கு அந்த 1000 ரூபாய் தரப்பட்டது. இப்பொழுது அது விரிவாக்கம் செய்யப்பட்டு அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகளில் படித்த பெண்களுக்கும் அந்த புதுமை பெண் திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. ஏன் ஒரு அரசாங்கம் பெண்ணை படிக்க வைக்க வேண்டும்? ஏன்னா இது எல்லாத்தையோட என்ன சொல்லுங்க, இளமை திருமணத்தை தடுக்கிறதுக்காக தலைவர் கலைஞர் அவர்கள் நீங்க 10வது படிச்சு முடிச்சீங்கன்னா நான் உங்களுக்கு திருமணம் செய்து கூடிய அந்த உதவித்தொகையை தருகிறேன் என்றார். அது தலைவர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த திட்டம். அது பெரிய அளவில் குழந்தைகளுடைய திருமணத்தை தடுத்து நிறுத்தியது, பெண்களை பள்ளி படிப்பை படித்து முடிக்க வைத்தது அந்த திட்டம். இல்லைன்னு சொல்லலை, உட்காருங்க. இதை தாண்டி இன்று கல்லூரிக்கு போகக்கூடிய பெண்களுக்கு ஏன் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறாங்க? நீ எந்த காலத்துலையும் கல்லூரி படிப்பை விட்டுடக்கூடாதுன்னு ஏன் கொடுக்குறாரு? படிக்கணும். பெண் படித்தால் அதை விட சிறப்பான ஒரு முதலீடு ஒரு அரசாங்கத்திற்கு வேற எதுவுமே இருக்க முடியாது. பெண் கல்வி இருந்தால் இந்த சமூகம் மாறும், இந்த சமூகம் உயரும். நம்முடைய உரிமைகளுக்காக பாடுபடுவதற்கு ஒரு தெளிவு உள்ள, ஏன்னா பாதி பேர் வீட்டில் இருப்பாங்க. இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் 2 விஷயங்களை கையில் எடுத்திருக்காங்க. ஒன்று, நம்முடைய மொழியை பாதுகாக்க வேண்டிய கடமை. மும்மொழி கொள்கையை கொண்டு வந்து நம் மீது திணித்து கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? நம்ம பிள்ளைங்களுக்கு பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கு படிக்கிறதுக்கு வர வேண்டிய நிதியை ஒன்றிய அரசாங்கம் தர மறுக்கிறது. இன்னொன்னு டீலிமிட்டேஷன், தொகுதி மறுசீரமைப்பு. அதுல தமிழ்நாட்டுக்கு எத்தனை எம்பி தொகுதிகளை குறைக்க முடியுமோ குறைக்கிறதுக்கான ஒரு திட்டம் தீட்டப்படுகிறது என்ற அந்த கேள்வியை முன்வைத்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த 2 விஷயங்களை கையில் எடுத்திருக்காங்க. இதுல பாதி பேர் வீட்டில் இருந்தோம்னா யார் போராடுவது? அந்த போர்க்களத்திலே முன்னணியிலே நிற்கக்கூடியவர்கள் யார்? இந்த பெண் கல்வி அதிகரிக்க அதிகரிக்க நம்முடைய மொழியை, நம்முடைய உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய போராளிகள் 2 மடங்காக வருவார்கள் என்பது நம்முடைய தளபதி அவர்களுக்கு தெரியும்.
அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு சொல்றாங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் ஹிந்தி கத்துக்க மாட்டேங்கிறீங்க, கஷ்டப்பட போறீங்க, உங்க வீட்டு பிள்ளைங்கள்லாம் ஹிந்தியை படிக்கிறாங்க, யார் படிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல, நான் படிச்சதில்லை. ஆனா நீங்கள்லாம் படிக்கிறீங்க, படிக்கிறதுனால உங்களுக்கு என்னென்னவோ கிடைக்குது, என்ன கிடைக்குதுன்னு எனக்கு தெரியல. ஹிந்தி படித்து என்ன கிடைக்குதுன்னு யாராவது இங்கே படிச்சிங்களான்னு தெரியாது. ஆனால் என்ன கிடைக்குது ஹிந்தி படிச்சுன்னு எனக்கு தெரியல. நானும் டெல்லியில் இருக்கேன், எனக்கு ஒன்றும் ஹிந்தி தெரியாததுனால எந்த கஷ்டமும் இல்லை. ஆனால் அவங்க ஒன்று புரிஞ்சுக்கணும், இங்கே லட்சக்கணக்கானவர்கள் எங்கிருந்து வந்து வேலை செய்கிறாங்க இல்லையா? எங்கேருந்து வராங்க? யூபியிலேருந்து வராங்க, பீகார்லேருந்து வராங்க. உண்மையிலேயே இங்கே வந்து கஷ்டப்படுறவங்க அவங்க தான். தமிழ் தெரியாது, ஆங்கிலம் தெரியாது. இங்கே வந்து ஒரு கடைக்கு போகணும், ஒரு டாக்டர் கிட்ட போகணும், ஒரு அடிப்படை வசதி தேவை இருக்கிறது என்றால் வழி கேட்கணும். தமிழ் தெரியலன்னா எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. அதனால என்ன பண்ணணும்னா யூபிலையும் பீகார்லையும் தமிழ் சொல்லி கொடுங்க இல்லையா? சொல்லி கொடுத்து இங்க அனுப்புனீங்கன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய பயனுள்ளதாக இருக்கும். தமிழ் இல்லையா, சரி கேரளாவுக்கு போறாங்களா, மலையாளம் சொல்லித்தாங்க. இல்லைன்னா ஆந்திராவுக்கு வேலைக்கு போறாங்களா, கர்நாடகாவுக்கு போறாங்களா, கன்னடா சொல்லித்தாங்க, தெலுங்கு சொல்லித்தாங்க. நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. உங்களுக்கு நாங்கள் தேவையாக இருக்கும் பொழுது எங்கள் மொழியை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். திராவிட இயக்கம் இன்னைக்கு எங்க பிள்ளைங்களெல்லாம் படிக்க வச்சு இன்னைக்கு சிலிகான் வேலிக்கு, அமெரிக்காவுக்கு வேலைக்கு அனுப்பிட்டு இருக்கு. உலகம் முழுவதும் நம்முடைய மருத்துவர்கள் இன்று பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதனால நாங்க ஹிந்தி கத்துக்கிட்டு எங்களுக்கு ஆக போறது ஒன்றுமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் மும்மொழி கொள்கை, யாரு இவங்களுக்கு 3 மொழி ஒரு பிள்ளை படிக்கணும்னு சொல்லி கொடுத்ததுன்னு எனக்கு தெரியல. வளர்ந்த நாடுகள், கல்வியிலே மிகப்பெரிய சாதனை செய்திருக்கக்கூடிய நாடுகள் கூட எந்த பெரிய நாடுகள்லையும் 3 மொழி படிச்சே ஆகணுன்ற கட்டாயம் கிடையாது. சில அறிவாளிகள் சொல்றாங்க, ஃபின்லாண்டில் சிங்கப்பூர்லலாம் வந்து 3 மொழி சொல்லித்தராங்கன்னு. கிடையாது. இந்திய அரசாங்கம் நடத்தக்கூடிய பள்ளிகளில் வேணா சொல்லித்தரலாம். ஆனா அந்த நாடுகளிலெல்லாம் ஒரு மொழி இல்லை என்றால் 2 மொழிகள் தான் சொல்லித் தருகிறார்கள். ஏன்னா குழந்தைகளுக்கு படிக்க வேண்டிய பாடமே அதிகமா இருக்கு. எல்லா பிள்ளைக்கும் கணக்கு வரும்னு சொல்ல முடியாது, எல்லா பிள்ளைக்கும் மொழி வரும்னு சொல்ல முடியாது, எல்லா பிள்ளைக்கும் சயின்ஸ் வரும்னு சொல்ல முடியாது, ஹிஸ்டரி வரும்னு சொல்ல முடியாது. இந்த சுமையே குழந்தைக்கு அதிகமாக இருக்கும் பொழுது ஒரு குழந்தைக்கு இன்னொரு மொழி கத்துக்கணும்னு ஆர்வம் இருந்தால், ஆசை இருந்தால், தேவை இருந்தால் கற்றுக்கொள்ளட்டும்.
எதுக்காக நாம தேடி அந்த குழந்தைக்கு இன்னொரு சுமையை ஏற்ற வேண்டும் என்ற கேள்வியை நாம் கேட்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் கல்லூரிக்கு போக வேண்டும், கேள்விகள் கேட்க வேண்டும் என்று தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை சகோதரிகளையும் கல்லூரிக்கு சென்று படியுங்கள் என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நம்ம கல்லூரிக்கு அனுப்பிட்டு இருக்காரு. ஆனா நமக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்கல்ல சில பேர், அவங்க ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களிலே அந்த பெண்கள் பள்ளிக்கூடத்துக்கு போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட இல்லாமல் திண்டாடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்படி எந்த விதத்திலும் இன்னைக்கு ஒன்றிய அரசாங்கம் புதிய கல்விக் கொள்கையின் வழியாக எந்த இலக்கை உயர்கல்வியிலே தொடணும்னு இன்னொரு 30 வருஷம் 50 வருஷம் பொறுத்து இந்த இடத்துக்கு நாங்கள் வந்துருவோம்னு சொல்றாங்க இல்லையா, அந்த இடத்த இன்று தமிழகம் தாண்டி இருக்கிறது. இந்தியாவிலேயே வேலை செய்யக்கூடிய பெண்களுடைய சதவிகிதத்துல 42% தமிழ்நாட்டில் வேலை செய்யக்கூடிய பெண்களே இருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் உயர்கல்விக்கு போகக்கூடிய சதவிகிதம் ஆண்களை விட பெண்கள் அதிகமாக போய்கொண்டிருக்கிறார்கள். இத்தனை சாதனைகளையும் செய்திருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. வேற எந்த ஊர்ல ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு அரசு மருத்துவ கல்லூரியை ஒரு முதலமைச்சர் திறக்க வேண்டும் என்று திட்டமிட்டு திறந்து காட்டி இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. தலைவர் கலைஞருடைய சாதனை. தலைவர் கலைஞர் அவர்கள்தான் சாதாரண குடும்பங்கள்ல பிறந்திருக்கக்கூடிய ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், அவங்களுக்கு கல்லூரி என்பது கனவாக மாறிவிடக்கூடாது என்பதற்காக சின்ன சின்ன ஊர்களில் கல்லூரிகளை திறந்தது நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். இன்னைக்கு அந்த கல்லூரியிலே போய் படி என்று இங்கே புதுமை பெண் திட்டமாக இருக்கட்டும், தமிழ் புதல்வன் திட்டமாக இருக்கட்டும், அந்த திட்டத்தின் வழியாக அந்த சாதனையை செய்து தந்து கொண்டிருப்பது நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். நான் முதல்வன் என்ற திட்டம் படிக்கிறீங்க, வேலை எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை. அந்த ஒரு நிறுவனம் என்ன எதிர்பார்க்கிறது? ஒரு கல்லூரிக்கு போய் படிக்கிறாங்க பிள்ளைங்க, ஒரு நிறுவனம் மார்க்கெட் அது என்ன எதிர்பார்க்குது, அதுக்கு ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய இடைவெளியை நிரப்ப வேண்டும். இது தனியார் கல்லூரிகளில் பெரிய பெரிய வசதியான கல்லூரிகளில் மட்டும்தான் நடக்கும். அந்த இடைவெளியை அரசு நிரப்பும் என்று கொண்டு வந்த திட்டம்தான் நான் முதல்வன் என்ற திட்டம். இன்னைக்கு நான் முதல்வன் வழியாக வேலை கிடைக்கக்கூடிய மாணவர்களுக்கு இரட்டிப்பாக சம்பளம் கிடைக்கிறது.
இப்படி எத்தனை திட்டங்கள் ஒவ்வொரு நாளும் இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்காக, இளம்பெண்களுக்காக ஒவ்வொரு நாளும் உருவாக்கி தந்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி நம்முடைய ஆட்சி. அதே போல இலவச பஸ் பேருந்து பயணம், விடியல் பயணம், நான் திரும்ப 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 பெருமையாக சொல்லக்கூடிய திட்டம் இந்த திட்டம். ஏனென்றால் வெளியில போகணுன்னா ஒரு பெண் வீட்டில் இருக்கக்கூடிய யார்கிட்டயாவது போய் கையை நீட்டணும், பஸ்ஸுக்கு காசு கொடுன்னு. இப்போ தமிழ்நாட்டில் நம்ம நீட்ட வேண்டாம், அவங்க தான் வந்து உங்ககிட்ட வெளியில போகணும், பஸ்ஸுக்கு காசு கொடு. ஏன்னா 1000 ரூபாய் மாதம் மாதம் உங்கள் கைக்கு தான் வருது இல்லையா? நீங்கள் யாரையும் கேட்க வேண்டாம். வெளியில போகணுமா, முடிஞ்சிச்சு, கிளம்பி போயிட்டே இருக்க வேண்டியதுதான். பஸ்ஸில் ஏறுனா கண்டக்டர் கூட உங்களை எங்கே போகிற இறங்குறேன்னு கேட்க முடியாது. நான் போகிறேன், உனக்கு என்ன, நீ பஸ் ஸ்டாப்பில் நிறுத்து, நான் வேணுங்கிற ஸ்டாப்பில் நான் இறங்கிக்கிறேன் இல்லையா? ஏனென்றால் எந்த தடையும் பெண்ணுக்கு இருக்கக்கூடாது என்று நினைக்கக்கூடிய ஆட்சி, தந்தை பெரியாரின் கனவுகளையெல்லாம் நிறைவேற்றி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி. இது திட்டங்களுக்கான ஆட்சி மட்டுமில்லை, நம்முடைய உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய ஆட்சி. அந்த ஆட்சி தொடர்ந்து நீடிக்க ஒவ்வொரு நாளும் பாடுபடக்கூடியவர்கள் நாம் என்ற பெருமை இங்கே இருக்கக்கூடிய மகளிர் அணி சகோதரி ஒவ்வொருவருக்கும் உண்டு. நாம் உரிமைக்காகவும் போராடுவோம், நம்முடைய உரிமைக்காகவும் போராடுவோம், அதே நேரத்திலே நம்முடைய மாநிலத்தின் உரிமைகளுக்காகவும் போராடுவோம். இந்த மாநிலத்தை பாதுகாப்போம், பாதுகாப்போம். நம்முடைய முதலமைச்சர் அவர்களின் பின்னால் அணிதிரள்வோம். நன்றி, வணக்கம்.